இன்றைக்கி mutton chukka varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மட்டன் வந்து கால் கிலோ எடுத்திருக்கேன். இது வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கொஞ்சம். இது வந்து மிளகுத்தூள் மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு வெள்ளைப்பூடு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாய் வந்து ரெண்டு வரமிளகாய், கரு பச்சை மிளகாய் ரெண்டு மூணு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தக்காளி ஒன்று. மிளகுத்தூள் எதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன்னா கடைசியில் போடணும், இறக்குறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போடணும். இதெல்லாம் மட்டன் வேக வைக்கும்போது போட்டலாம். இப்போ அதோட அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ குக்கரில் மட்டனை முதல்ல வேக போட்டுக்கலாம். தக்காளியும் போட போடுறேன். இது வந்து மசாலா தூள், மிளகுத்தூள் தவிர மற்ற தூள்லாம் எடுத்துட்டேன். கருவேப்பிலை, உப்பு கொஞ்சம் சேர்க்குறேன். இப்போ மசாலாலாம் நல்லா கிளறிட்டேன். இப்போ கொஞ்சமாக கால் டம்ளர் மட்டும், அரை டம்ளர் மட்டும் குக்கரில் வேக வைக்கிறதுனா கால் டம்ளர் அரை டம்ளர் தண்ணி போதும். இவ்வளோ மட்டும் ஊற்றிருக்கேன். ஊற்றி ஒரு அஞ்சு சத்தத்துக்கு வேக வைக்க போகிறேன். ஏன்னா அப்புறமாட்டி ட்ரை ஆக்கணும், தண்ணிலாம் இல்லாமல் ட்ரை ஆக்கணும். அதனால் ரொம்ப கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. இது வேகும்போது வேறு தண்ணி வெளியில் வரும் மட்டன் வேகும்போது. இதையே நீங்கள் வெறும் பாத்திரத்தில் மூடி வச்சு வேக வைக்கிறதா இருந்தால் ஒரு டம்ளர் தண்ணி தேவைப்படும். அடுப்பை நல்லா கூட வச்சு பாத்திரத்தில் வேக வைக்கிறதா இருந்தால் அடுப்பை நல்லா கூட வச்சு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் முப்பது நிமிஷம் எடுக்கும். அவ்வளோக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு சத்தம் இல்லாட்டா ஆறு சத்தம் வைக்கணும். இப்போ வந்து குக்கர் அஞ்சு சத்தம் போட்டுருச்சு, நல்லா ஆறிடுச்சு குக்கர். மட்டன் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வெங் இப்போ இந்த வெங்காயம், வெள்ளைப்பூடு, வரமிளகாய் இதெல்லாம் வதக்கி விட்டு வேக வச்ச மட்டன் இதோட சேர்க்கலாம். இப்போ வந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். சீரகம் வந்து அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடெலாம் போட்டு நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கிடலாம். பச்சை மிளகாய், வரமிளகாய் நல்லா வாசம் வர்ற வரைக்கும், நல்லா செவந்து வர்ற வரைக்கும் வதக்கிடுங்க. இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூடெலாம் நல்லா வதங்கிடுச்சு. வேக வச்சிருக்க மட்டன் அதோட ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த மட்டனில் இருக்க தண்ணிலாம் நல்லா வற்றி எண்ணெய் எண்ணெயில் மட்டும் மட்டன் வெந்துக்கிட்டு இருக்க அளவுக்கு நல்லா சுருளை வற்ற விடுங்க. இப்போ நல்லா தண்ணிலாம் வற்றிடுச்சு. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு நான் வச்சு. இடையில இடையில கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா சுருள் நல்லா சுருளை வற்றிடுச்சு. இப்போ இந்த மிளகுத்தூளை போட்டு ரெண்டு நிமிஷம் கிண்டி விட்டுருங்க. இப்போ mutton chukka varuval ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். Thank you.